வணக்கம். நம்ம வீட்டிலேயே வந்துட்டு எப்படி ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் வற்றல் வந்து 200 கிராம். இன்கேஸ் நீங்கள் காரம் ஜாஸ்தியாக எடுத்துக்குவீங்கன்னா நீங்கள் வந்துட்டு 300 கிராம் போட்டுக்கலாம். தனியா வந்துட்டு 500 கிராம், அதாவது கொத்தமல்லி விதை. மிளகு வந்து 200 கிராம், சீரகம் வந்துட்டு 200 கிராம், துவரம் பருப்பு வந்துட்டு ஒரு 250 கிராம், விரளி மஞ்சள் வந்து ஒரு 100 கிராம். இன்கேஸ் நீங்கள் ரசம் செய்யும்போது நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்குவீங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் விரளி மஞ்சள் வந்து ஆட் பண்ணுங்கிறது இல்லை, பட் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. காய்ந்த கறிவேப்பிலை வந்துட்டு தேவையான அளவுக்கு, அப்புறம் கடுகு வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இந்த எல்லா ஜாமான்களையுமே வந்துட்டு நல்லா சுத்தம் செஞ்சு வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு லைட்டாக மிதமான சூட்டில் வந்துட்டு வாணலியில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கிட்டு மெஷினில் வந்து கொடுத்தீங்கன்னா, இது தனியாக இதுக்குன்னு மெஷின்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து மெஷினில் கொடுத்து நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்துட்டு மிக்சி ஜாரோட இதில் போட்டு கூட நீங்கள் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு ஒரு ஜஸ்ட் 1 வீக்கு தேவையானது குவான்டிட்டி கம்மியாக எடுத்துகிட்டு அப்பப்போ நீங்கள் அரைச்சி கூட வச்சுக்கலாம். அரைச்சிட்டு அந்த சூடை வந்துட்டு அதாவது சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்பப்போ ரசம் வைக்கிறோமோ அப்பப்போல்லாம் வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே வந்து குறைஞ்ச அளவுக்கு நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சொன்னால் பருப்பை வந்துட்டு நல்லாவே வறுக்கணும். மஞ்சளையும் உடச்சி லேசாக வறுத்து மற்ற ஜாமான்களையும் வறுத்துக்கணும். சீரகத்தை வறுக்காமல் சேர்த்தோன்னா ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரசம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாகவும் வாசனையாகவும் இருக்கும். இதுக்குன்னு நம்ம ரசப்பொடி வீட்டில் இல்லைனாலும் கூட நம்ம வந்து ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டுட்டு நம்ம ரசப்பொடி கடையில் வாங்கிட்டு இருக்கணுங்கிறதும் இல்லை. இதை வந்து நம்ம அப்பப்போ கூட நம்ம இன்ஸ்டன்ட் ரசப்பொடி மாதிரி நம்ம தயாரித்து நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் ரசம் வைக்கும்போது இந்த பொடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரசம் வைக்கும்போது ஜஸ்ட்டு பூண்டு மட்டும் ஒரு 4-5 பற்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு மசிச்சு நசுக்கி உள்ளே போட்டிங்கன்னா போதும். Thank you.